அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் திவ்ய தேசம் பக்தர்களின் இதயத்தில் இடம் பிடித்த அற்புத வரலாற்றை கொண்ட கபிஸ்தலத்தில் உள்ள கஜேந்திர வரத பெருமாள் கோவில். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் சோழ நாட்டு திருத்தலங்களில் ஒன்பதாவது திருத்தலமாகவும் சிறப்பு பெற்றது. கபிஸ்தலம் என்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? கபி என்றால் குரங்கு அல்லது யானை என்ற பொருள். இங்கு நடந்தது ஒரு அற்புதமான சம்பவம். அதுதான் இக்கோவிலின் வரலாற்றின் இதயம். ஒரு நாள் பாண்டிய நாட்டில் உள்ள மலையிலே ஒரு யானை அரசன் இருந்தான். அவன் பெயர் கஜேந்திரன். அவன் விஷ்ணுவின் பெரும் பக்தன். தினமும் தாமரை பூவை கொண்டு நதியில் நீராடி அந்த பூவை எடுத்து நாராயணா என்று கூறி அர்ப்பணிப்பான். ஒரு நாள் கஜேந்திரன் தாமரை எடுத்து சென்றபோது திடீரென்று ஒரு முதலை அவனது காலை பிடித்து இழுக்கத் தொடங்கியது. அவன் உயிர் காப்பாற்ற முயன்றான். ஆனால் அந்த முதலை அவனை விடவில்லை. நெடுநேர போராட்டத்திற்கு பிறகு கஜேந்திரன் நாராயணா என்று முழங்கியவுடன் விஷ்ணு பகவான் கையில் சக்கராயுதத்துடன் குருட்டு வெளிச்சம் போல தோன்றி அந்த முதலைக்கு மோட்சம் அளித்து கஜேந்திரனை காப்பாற்றினார். இதனால் இவ்விடத்தில் பகவான் கஜேந்திர வரதன் என பிரசித்தி பெற்றார். அதாவது யானை அரசனான கஜேந்திரனுக்கு வரம் வழங்கிய பெருமாள் என்பதற்காக இந்த பெயர் கிடைத்தது. இந்த கதையின் பொருள் பக்தனின் உண்மையான பாசம் தெய்வத்தால் எப்போதும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாகும். கஜேந்திரனின் நிலை வாழ்க்கையின் பாடமாக கூறப்படுகிறது. அதாவது எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும் துன்பத்தில் இறைவனை நினைப்பதே நம்மை மீட்கும் வழி. இங்கு பெருமாள் ஆதி முகுந்த நாராயணன் என்ற வடிவில் அருள்பாலிக்கிறார். அவருடன் ருக்மிணி தாயார் மற்றும் பூதேவி தாயார் உள்ளனர். இக்கோயிலின் சிறப்பானது இங்கு பெருமாள் கடல் நிறம் போன்ற நீலமேக வண்ணத்தில் இருப்பார். அவர் வலது கையில் சக்கரமும் இடது கையில் சங்கு அபயஸ்திரத்துடன் பக்தர்களை அருள்வரமாக காப்பாற்றுகிறார். கபிஸ்தலத்தில் உள்ள இந்த கோவில் சிறியதாக இருந்தாலும் தெய்வீக சக்தி நிறைந்ததாகும். கோவில் வாசல் நுழைந்தவுடன் கல் தூண்களும் அழகான சிற்பங்களும் கண்களை கவரும். கருவறையில் பெருமாள் கம்பீரமாக எழுந்தருளியிருப்பார். விஷ்ணுவின் தெய்வீக ஒளி இங்கு பரவி இருப்பது போல உணர்வீர்கள். கோவில் தல தீர்த்தம் கஜேந்திர புஷ்கரணி எனப்படுகிறது. இதுவே கஜேந்திரன் முதலைக்குள் சிக்கியதாக கூறப்படும் புனித நீர். இன்றும் பல பக்தர்கள் இங்கே நீராடி மன அமைதி பெறுகின்றனர்.
நம்மாழ்வார் மற்றும் திருமங்கையாழ்வார் ஆகியோர் இந்த திவ்ய தேசத்தை பாடியுள்ளனர். அவர்களின் பாசுரங்களில் கபிஸ்தலத்தின் பெருமை, கஜேந்திரனின் பக்தி, பெருமாளின் கருணை என அனைத்தும் அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. திருமங்கையாழ்வார் சொல்கிறார், யானைக்கு வரம் தந்தாயே, நானும் உன் அடிக்கீழ் சேர்வேன். இது நமக்கும் ஒரு நினைவூட்டல். துன்பம் வந்தால் நாமும் நாராயணா என்று மனதில் நினைக்க வேண்டும் என்பதற்கானது. இங்கு தினமும் மூன்று கால பூஜைகள் நடைபெறுகின்றன. மகா விசேஷ திருவிழா ஆடி மாதத்தில் நடைபெறும் கஜேந்திர மோட்சம். அன்று பெருமாள் யானையின் மீது எழுந்தருளி கஜேந்திரனை காப்பாற்றிய நிகழ்ச்சியை மீண்டும் நடிப்பார்கள். நூற்று கணக்கான பக்தர்கள் வந்து அந்த காட்சியை பார்த்து ஆனந்தம் அடைகிறார்கள். அதேபோல் வைகுண்ட ஏகாதசி, திருவோண நட்சத்திரம், பவித்ரோத்சவம், பிரம்மோற்சவம் போன்ற விழாக்களும் மிகுந்த மகிமையுடன் கொண்டாடப்படுகின்றன. இங்குள்ள பெருமாள் யானையின் மீது ஏறி அருள் புரியும் ஒரே திவ்ய தேசம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கபிஸ்தலம் எனும் பெயரே கபி ஸ்தலம் என இரண்டு சொற்களால் ஆனது. அதாவது யானையின் புனித ஸ்தலம் என்று பொருள். இந்த தலம் திருவையாறு மற்றும் திருக்கண்டியூர் ஆகிய திவ்ய தேசங்களுக்கு அருகில் அமைந்துள்ளது. ஆகவே பக்தர்கள் இந்த மூன்று திவ்ய தேசங்களையும் ஒரே நாளில் தரிசிக்க முயற்சிக்கின்றார்கள். கபிஸ்தலத்தில் கஜேந்திர வரத பெருமாள் கோவில் பக்தனின் முழு சரணாகதி, நம்பிக்கை, நன்றி ஆகியவற்றை நினைவூட்டும் புனித ஸ்தலம். இங்கு வருபவர்கள் துன்பங்களிலிருந்து விடுபட்டு மன அமைதி, ஆரோக்கியம் மற்றும் தெய்வீக அருள் பெறுவார்கள் என நம்பப்படுகிறது. அப்படியானால் நீங்கள் ஒரு நாள் தஞ்சை மாவட்டம் வரும்போது இக்கோவிலை கண்டிப்பாக தரிசிங்கள். கஜேந்திரனின் நம்பிக்கையைப் போல நாமும் நம்பிக்கை வைக்கலாம். நிச்சயம் இறைவன் நம்மை காப்பாற்றுவான் என்று. அடுத்த பதிவில் இன்னொரு திவ்ய தேசத்தின் மகிமையுடன் சந்திப்போம். நன்றி.